Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான தக்காளி குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி சால்னான்னு கூட சொல்லலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி அப்படின்னு எல்லாத்துக்குமே டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இன்றைக்கி நாம் இந்த தக்காளி குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம் இதுக்கு ஒரு தேங்காய் ரெடி அரைச்சி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தேங்காய், அது கூட ரெண்டு பச்சை மிளகா, சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம். ஆயிலில் சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன துண்டு பட்டை, அது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு தட்டி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சதான வெங்காயத்தையும் நாம் இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம அர்ஜென்ட்டுக்கு வீட்டில் எந்த காய்கறி இது இல்லாமல் இருக்கும்போது டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி மட்டுமே இருந்தால் போதும். நம்ம ஈஸியாக இந்த ரெசிப்பியை பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நாம் இது கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று அரைச்சி கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது கூட கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நாம் இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு மில்லி அளவு தண்ணீர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சதான தேங்காய் பேஸ்ட்டை இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணீர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. உப்பு சரி பார்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி குருமா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இதே போல் தக்காளி கிடக்க பிடிக்கலன்னா நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை பொடியை நறுக்கி கூட நல்லா வதக்கிக்கோங்க. எனக்கு தக்காளி கொஞ்சம் எடுத்து சாப்பிட பிடிக்கும், அதனால் அப்படி சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக கருவேப்பிலை தழை, மல்லித்தழை சேர்த்து நல்லா ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான தக்காளி குருமா சட்டுன்னு தயாராகிட்டு இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.